தஅலீம் என்றால் கண்ணியம் செய்தல், இபாதத் என்றால் வணங்குதல். இது ரெண்டும் ஒன்றா? அது வேறு இது வேறா? அது வேறு இது வேறு. ஆசிரியர் வகுப்புக்கு வார நேரம் மாணவன் எழுந்து அவருக்கு மரியாதை செய்வது தஅலீம் என்ற கண்ணியத்தில் சேருமா அல்லது இபாதத் என்ற வணக்கத்தில் சேருமா? கண்ணியத்தில் தான் சேரும், அது இபாதத் என்ற வணக்கத்தில் சேராது. வணங்க செல்லல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இவன் நம்மள கபர் வணங்கி கபர் வணங்கி என்று சொல்றான். யாராவது இந்த நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ கபர்களை வணங்குகிறார்களா? யாரும் வணங்கல. குர்ஆனுடைய ஆதாரத்தை கொண்டு அந்த கபர்களுக்கு கண்ணியம் செய்கின்றார்கள், மரியாதை செய்கின்றார்கள், இதுதான் தவிர வணங்கவில்லை. ஒரு ஆளுக்கு முன்னால கையை கட்டி நின்றா ஒரு போலீஸ் பெரியவன் வாரான், ஒரு போலீஸ் பெரிய ஆள் வாராரு, அவர் அந்தஸ்துக்கு நாங்க என்ன செய்யத்தான் போகணும், கொஞ்சம் மரியாதை கொடுத்து தான் நிக்கணும். சாரணம் மடிச்சு கட்டிக்கிட்டு என்னடா வந்தேன்னு கேட்கலாமா? விடுவான் அடி. அவ்வாறு மரியாதை செய்வதால் போலீஸ் பெரியவனை இவன் வணங்குகிறான் என்ற அர்த்தம் வருமா? இல்ல. அவர் மரியாதை செய்யத்தான் வேண்டும், மரியாதை செய்யும்படிதான் இஸ்லாம் சொல்கிறது. ஒரு ஆலிம் வருகிறார், மார்க்க அறிஞர் ஒருவர் வருகிறார். யுசன்னுல் கியாமுலில் ஆலிமி, ஆலிமை கண்டால் எழுந்து நிற்பது சுன்னத்து என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஒரு ஆலிமை கண்டு எழுந்து நிற்பது வணக்கமாகுமா? தாவீம் என்று சொல்லக்கூடிய கண்ணியமாகுமா? கண்ணியத்திலே சேருமே தவிர வணக்கத்தில் சேராது. வணக்கம் என்ன? ஃபிஅலுல் முகல்லஃபி அலா ஹிலாஃபி ஹவா நஃப்ஸிஹி தஅஸீமன் லிரப்பி. இதுதான் வணக்கம், இதுதான் வரைவிலக்கணம். இந்த வரைவிலக்கணம் தெரியாத காரணத்தினால் தாவீமையும் இபாதத்தையும் ஒன்றாக்கி அவுலியாக்களுக்கும் மரியாதை செய்யக்கூடாது, கபர்களுக்கு மரியாதை செய்யக்கூடாது என்று சொல்வது மடமையிலும் ஜஹாலத் என்று சொல்வதை விட, ஹமாக்கத் என்று சொல்வதை விட ஜுனூன் பைத்தியம் என்று சொல்வதுதான் பொருத்தமானதாகும். ஆகையினால் அல்லாஹ் சொல்றதை நாங்க செய்வோம். தாவீம் பண்ண சொல்லிக்கலாம், உம்மா வாப்பா பிள்ளைகள் கண்டா என்ன செய்யணும்? உடனே நிற்கணும். இதுதான் இஸ்லாம், இதுதான் ஷரியத்து சொல்லக்கூடிய சட்டம். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் எழுந்து நின்று மரியாதை செய்வதை வணக்கம் என்று சொல்லலாமா? சொல்ல இயலாது. ஏன்? பெற்றோருக்கு அவர்கள் கண்ணியம் செய்கிறார்களே தவிர அல்லாஹ்வுக்கு கண்ணியம் செய்யல. இபாதத் என்று சொல்றதா இருந்தா ஒருவன் செய்கிற ஒரு வேலையே இபாதத், இது கண்ணியம் இல்ல, இபாதத். வணக்கம் என்று சொல்வதா இருந்தால் மூணு நிபந்தனை இருக்கும். ஒன்று, முகல்லஃபி, வயது வந்தவனுடைய ஒரு செயலாக இருக்கணும். பதினைந்து வயது வந்தவனுடைய ஒரு செயலாக இருக்க வேண்டும், அல்லது பாலிகான ஒருவனுடைய செயலாக இருக்க வேண்டும். என்ன செய்தாலும் சரி ஒரு செயல். ஃபிஅலுல் முகல்லஃபி அலா ஹிலாஃபி ஹவா நஃப்ஸி, தன்னுடைய மனவெழுச்சிக்கு மாறாக வயது வந்த ஒருவன் செய்கின்ற செயல். தஅலீமன் லிரப்பி, தன்னுடைய ரப்பை கண்ணியப்படுத்தும் நோக்கத்தோடு செய்கின்ற செயல் இபாதத். தொழுகிறோம், இது இபாதத். ஏன்? நீங்கள் சுஜூது செய்யும் போது ரப்பை கண்ணியப்படுத்தும் நோக்கத்தில் சுஜூது செய்கிறீர்களா இல்லையா? ரப்பை கண்ணியப்படுத்தும் நோக்கத்தில் தான் சுஜூது செய்கிறீர்கள். அப்துல் ஜவாத் ஆலிமை கண்ணியப்படுத்தும் நோக்கத்திலே சுஜூது செய்யவில்லை. நீங்கள் கபருக்கு முன்னால் போய் நின்று வயது வந்த ஒருவன் அவன் என்ன செய்கிறான்? சுஜூது செய்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஃபிஅலுல் முகல்லஃப், ஃபிஅலுல் முகல்லஃப் தான் வயது வந்தவனுடைய செயல் தான் அது, அதான் மாற்றம் இல்லை. அலா ஹிலாபி ஹவா நஃப்ஸி, தன்னுடைய நப்சுக்கு மாற்றமான முறையில் அதையும் சரி என்று வைத்துக் கொள்வோம். தஅலீமன் லிரப்பி, ரப்பை கண்ணியப்படுத்தும் நோக்கத்தோடு செய்கிறானா? ஜியாரத்துக்கு முன்னால போய் நின்று சுஜூது செய்கிறவன் ரப்பை கண்ணியப்படுத்தும் நோக்கத்தில் செய்கிறானா? இல்லை, வலியுல்லாவை கண்ணியப்படுத்தும் நோக்கத்திலே செய்கிறான். ரப்பை கண்ணியப்படுத்தும் நோக்கத்தில் செய்வது மட்டும்தான் இபாதத்தாகும். இதை நீங்க சரியா புரிஞ்சு கொள்ளுங்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய சின்னத்தை கண்ணியப்படுத்துவதற்காக அந்த செயல் இருக்குமானால் அது ஆகும், அது செய்ய வேண்டியது. ஒரு பெரியாரை கண்டால் எழும்பி நிற்கிறது. ஒரு பெரியார் என்று வந்தால் அவருடைய கையை முத்தமிடுவது, காலை முத்தமிடுவது, நெற்றியை முத்தமிடுவது, அவருக்கு மரியாதை செய்வது, இதெல்லாம் இஸ்லாம் செய்யுங்கள் என்று சொன்ன விஷயம், அல்லாஹ் செய்யுமாறு சொன்ன விஷயம். இதைத்தான் என்று நாங்கள் கந்தூரி என்று சொல்கிறோம். யாராவது அப்துல் ஜவாத் ஆலிமுக்கு போய் சுஜூது செய்யறாங்களா? யாராவது நீங்க இந்த ஆயிரம் பேர் இருக்கிறீங்க, பாப்பாவுடைய கபரை யாராவது தவாபு செய்ததை கண்டிருக்கிறீர்களா? நாங்களும் போறோம் தான் தவாபு செய்யறது, தக்பீர் பண்ணுவோம், முத்தம் கொடுப்போம். முத்தம் கொடுப்பதற்கு எத்தனை ஆதாரம் வேணும் என்றா எங்களால் சொல்ல முடியும். ஓதுவோம், நம்முடைய சவாபுகளை அவர்களுக்கு சேர்த்து வைப்போம், போர்வை போர்த்துவோம், அத்தர் தெளிப்போம், பூக்களை போடுவோம். இதே தவிர யாரும் சுஜூது செய்யக்கூடாது. இதுதான் நடக்கிற விஷயம். ஆகையினால நீங்க ஜியாரங்களுக்கு போங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள், குந்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர் வஸூரு ஹல்லான் ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா என்று சொல்லி இருக்காங்க. பெண்களும் தான் ஆண்களும் தான் ஜியாரத்துக்கு போங்க, சலாம் சொல்லுங்க, போர்வை போர்த்த விரும்பினா போத்துங்க, பூ போட விரும்பினா போடுங்க, சுஜூது செய்யாதுங்க, அல்லாஹ் சொல்லிடாதுங்க. யா ஷேகனா அப்துல் ஜவாத், யா வலி அல்லாஹ் அப்துல் ஜவாத் உன் சொல்றா என்று கேளுங்க, யா அல்லாஹ் உன் சொல்றா என்று அப்துல் ஜவாத் ஆலிம் கிட்ட கேட்காதீங்க, அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நீ.